கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு மிக விரைவில் ஒப்புதல் வழங்க வேண்டும் என்று பிரதமர் மோடியிடம் அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி மனு அளித்திருக்கிறார். தமிழ்நாட்டு நலன் சார்ந்த எட்டு கோரிக்கைகள் அடங்கிய மனுவை பிரதமர் மோடியிடம் எடப்பாடி பழனிசாமி வழங்கியிருக்கிறார். கோவை மற்றும் மதுரையில் மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கான திட்ட அறிக்கையை மத்திய அரசு நேற்று நிராகரித்ததாக தகவல் வெளியானது. கோவை மற்றும் மதுரை நகரங்களில் மெட்ரோ ரயில் திட்டத்தை அமல்படுத்துவதற்கு விரிவான திட்ட அறிக்கையை தயார் செய்து மத்திய அரசுக்கு தமிழக அரசு அனுப்பியிருந்தது. அதில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி கோவையில் பதினைந்து லட்சத்தி எண்பத்தி நான்காயிரம் பேரும் மதுரையில் பதினைந்து லட்சம் பேரும் உள்ளதாக குறிப்பிடப்பட்டது. மெட்ரோ ரயில் கொள்கையின்படி இருபது லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை உள்ள நகரங்களுக்கு மட்டுமே மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்த முடியும் என்று மத்திய அரசு ஏற்கனவே தெரிவித்திருந்தது. இப்படிப்பட்ட நிலையில் மத்திய அரசு மெட்ரோ ரயில் திட்ட நிராகரிப்பை செய்தது. இதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்தார். திமுக கூட்டணி கட்சிகளும் நாளையும் நாளை மறுதினமும் போராட்டம் நடத்துவதாக அறிவித்திருக்கின்றன. மதிமுக சார்பிலும் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி போராட்டம் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் கோவையில் வேளாண் மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி வருகை தந்தார். விமான நிலையம் வந்த அவரை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சந்தித்தார். அப்போது தமிழ்நாட்டு நலன் சார்ந்த எட்டு கோரிக்கைகள் அடங்கிய மனுவை பிரதமர் மோடியிடம் எடப்பாடி பழனிசாமி வழங்கியிருக்கிறார். அந்த எட்டு கோரிக்கைகள் என்ன என்று பார்த்தால், இயற்கை வேளாண்மைக்கான ஆதரவை அவர் கோரியிருக்கிறார். அதாவது இயற்கை வேளாண்மை பொதுவாக வேளாண்மையினுடைய உற்பத்தி அளவு ரசாயன அடிப்படையிலான முறைகளுடன் ஒப்பிடுகையில் குறைவாக இருக்கிறது என்றும், மேலும் சந்தை விலைகளில் எந்த ஒரு பெரிது வித்தியாசமும் காணப்படவில்லை என்றும், விவசாயிகள் தங்களது இயற்கை வேளாண் முறைகளை ஏற்றுக்கொண்டு பயிரிடும் போது அவர்களுக்கு பராமரிப்பு பொருட்களை குறைந்த விலைகளில் வழங்குமாறு கோருவதாகவும் எடப்பாடி பழனிசாமி அந்த மனுவிலே குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தக்காளி, ஈரோடு மாவட்டத்தில் மஞ்சள், தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகளில் வாழை, நீர்ப்பாசி பயிர்கள் போன்ற விவசாயங்களை ஊக்குவிக்கின்ற வகையில் தனித்தனியாக உதவிகள் வழங்கப்பட வேண்டும், அரசு வழியிலான நேரடி சந்தைப்படுத்துதலும் கருதப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டு மக்களுடைய சார்பாக கோயம்புத்தூர் மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களை விரைவில் செயல்படுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்திருக்கிறார். அதிமுக ஆட்சியிலேயே இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டது என்றும் இதற்கான பூர்வாங்க பணிகள் நிறைவேற்றப்பட்டு விரைவில் செயல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் விடுத்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ சுமைகள் குறைக்கப்பட்டதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி அறிவிக்கப்பட்ட நிலையில் விவசாய உபகரணங்களுக்கான ஜிஎஸ்டி விகிதம் ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டது. இதே போன்று விவசாயத்திற்கான மின் பம்புகள், பொறியியல் வேலைகள் அவற்றுக்கான ஜிஎஸ்டி விகிதம் குறைக்கப்பட வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். இன்றைக்கு விவசாயத்திற்கான மின் பம்புகளுக்கான ஜிஎஸ்டி விகிதம் என்பது பதினெட்டு சதவீதமாக இருக்கிறது என்றும் அதனை ஐந்து சதவீதமாக குறைக்க வேண்டும் என்றும் கேட்டிருக்கிறார். மீட்டர் அளவீடு வழியாக கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் ரயில் பாதையை மீண்டும் செயல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் எடப்பாடி பழனிசாமி விடுத்திருக்கிறார். கோயம்புத்தூர் சர்வதேச விமான நிலைய விரிவுக்கான நிலப்பக்குவம் சார்ந்த வேலைகள் முடித்துள்ள நிலையில் விரைவில் நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வெளிப்படுத்தியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் விவசாய பொருட்களுக்கான நியாயமான ஜிஎஸ்டி குறைப்பு செய்யுமாறும் எடப்பாடி பழனிசாமி கோரியிருக்கிறார். இப்படி தமிழ்நாட்டினுடைய நலன் சார்ந்த எட்டு கோரிக்கைகள் அடங்கிய மனுவை பிரதமர் மோடியிடம் எடப்பாடி பழனிசாமி வழங்கியிருக்கிறார். அதில் பிரதானமாக கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு மிக விரைவில் ஒப்புதல் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் அவர் வைத்திருக்கிறார்.